நாம எல்லாரும் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதுன்னா அது மகாத்மா காந்தியோட அகிம்சை போராட்டத்தால தான் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். உண்மைதான், காந்தியோட தியாகம் அளப்பரியது. ஆனா இந்திய சுதந்திர போராட்டத்தின் பின்னால் வரலாறு நமக்கு சொல்ல மறந்த ஒரு அனல் பறக்கும் உண்மை ஒளிஞ்சிருக்கு. அதாவது, நம்ம நாட்டை ஆண்டுகிட்டு இருந்த பிரிட்டிஷின் முன்னாள் பிரதமர் கிளெமெண்ட் அட்லி ஒரு முறை இந்தியாவுக்கு வந்தப்போ என்ன சொன்னார் தெரியுமா? எல்லாரும் காந்தியால தான் உங்களுக்கு விடுதலை கிடைச்சதுன்னு நினைக்கிறீங்க, ஆனா அதெல்லாம் இல்ல. சுபாஷ் சந்திரபோஸ்ன்ற ஒரு ஆளு மட்டும் இல்லைன்னா உங்க நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்க வாய்ப்பே இல்ல என்று பகிரங்கமாக அறிவித்தார். நம்மள ஆட்சி செஞ்ச வெள்ளைக்காரனே இப்படி சொல்ற அளவுக்கு அப்படி என்ன வரலாற்று திருப்புமுனை அன்னைக்கு நடந்துச்சு? காந்திஜி அகிம்சை பாதையே சிறந்ததுன்னு உலகத்துக்கே போதிச்சார். வெள்ளைக்காரனோ அதையே தனக்கு சாதகமா எடுத்துக்கிட்டு, இந்தியர்கள் அமைதியானவங்க, இவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கறதுக்கு நாம ஏன் அவசரப்படணும்னு காலத்தை கடத்திக்கிட்டே இருந்தாங்க. ஆனா சுபாஷ் சந்திரபோஸ் தன் கொள்கையில பயங்கர ஸ்ட்ராங்கா, பலம் இருந்தா மட்டும்தான் விடுதலை கிடைக்கும்னு நம்பினாரு. அவர் இந்திய வீரர்கள் கிட்ட ஒரு விஷயத்தை மட்டும் திரும்ப திரும்ப மனசுல பதிய வச்சுக்கிட்டே இருந்தாராம். இந்தியாவுல இருக்கிற நீங்க 12 லட்சம் இந்திய வீரர்கள் வெறும் 25,000 பிரிட்டிஷ் ஆபீசர்களுக்கு கீழே ஏன் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? இது நம்ம நாடு. அவங்க உங்களை அடிக்க வரும்போது நீங்க அவங்கள திருப்பி அடிக்க முடியாதா? தைரியமா இருங்க, நாம தான் போராடி அவங்கள இங்கிருந்து விரட்டியாகணும். போஸ் அன்னைக்கு விதைக்கிய அந்த வீரத்தின் விதை 1945ல சுபாஷ் சந்திரபோஸ் இறந்ததாக சொல்லப்பட்ட பிறகும் கொழுந்து விட்டு எரிஞ்சிச்சு. 1945 பிப்ரவரி மாசம் சுபாஷ் சந்திரபோஸ் சொன்ன பேச்சை கேட்டு 12 லட்சம் இந்திய வீரர்களும் ஒட்டுமொத்தமா தங்களுடைய 25,000 பிரிட்டிஷ் ஆபீசர்களுக்கு எதிராக திரும்புறாங்க. இது வெறும் சாதாரண கலகம் இல்ல, சுபாஷின் இந்திய தேசிய ராணுவம் உருவாக்கிய புரட்சி அது. இந்தியா முழுக்க இருந்த கப்பல் படைகள், விமானப்படைகள், தரைப்படைகள் என அனைத்து பிரிவுகளிலும் இருந்த இந்திய வீரர்கள் கிளர்ந்தெழுந்துட்டாங்க. தங்கள் உண்மையான எதிராளி வெள்ளக்காரன்தான் என்பதை உணர்ந்து ஆயுதங்களை பிரிட்டிஷுக்கு எதிராக திருப்ப ஆரம்பிச்சாங்க. இதன் முடிவு வெள்ளக்காரனின் தோல்வி. நம்ம ராணுவமே நமக்கு எதிராக திரும்பிடுச்சு. இவ்வளவு பெரிய ராணுவத்தை நம்பி இனிமே நாம இங்க ஆட்சி நடத்த முடியாது அப்படின்னு நடுநடுங்கி போன பிரிட்டிஷ் அரசுக்கு ஒரே ஒரு வழிதான் தெரிஞ்சிச்சு. ஒட்டுமொத்த இந்திய ராணுவமும் தங்களுக்கு எதிராக ஒரு பெரிய உள்நாட்டு போரை தொடங்குறதுக்கு முன்னாடி அமைதியா சுதந்திரத்தை கொடுத்துட்டு வெளியேறிட வேண்டியதுதான் அப்படின்னு முடிவு செஞ்சாங்க. அப்படித்தான் வெள்ளக்காரனை பயமுறுத்தி நடுங்க வச்சு இந்த மண்ணை விட்டு விரட்டி அடித்ததின் உண்மை காரணம். உங்க சப்போர்ட் தான் எங்க மோட்டிவேஷன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.